ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். நிச்சயம் இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்ய போகிறது. நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது ஆயுசு நாட்கள் ஒரு குறுகிய ஒரு நாட்களாக பார்க்க முடிகிறது. குறுகிய காலமாக ஜெபம் பண்ணிட்டு நைட்டு தூங்குறாங்க, காலையில் எழும்புறது கஷ்டமாக இருக்கிறது. குறுகிய ஒரு நிலைமை. ஏன் இன்னைக்கு இதெல்லாம் நடக்கிறது? ஒன்றே ஒன்று, இன்றைக்கு ஏதோ பேருக்காக ஜெபிக்கிறது, பெயருக்காக சர்ச்சைக்கு போகிறது, பெயருக்காக ஏதாவது ஒன்று செய்கிறது அல்ல. உங்களுக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும். பயம். இங்கே பார்க்கும் பொழுது துன்மார்க்கனுடைய ஆயுசு வருஷங்கள் குறுகி இருக்கிறதா. அப்போ ஆண்டவருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய ஆயுசுகளை ஆண்டவர் பெருக பண்ணுகிறார். இன்னைக்கு உங்களுடைய ஆயுசு காலங்களை ஆண்டவர் பெருக பண்ண வேண்டாமா? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கிறேன், சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க, ஹார்ட் அட்டாக். இப்போ இருக்கிற மனுஷனை நேரம் அது கொஞ்ச நேரம் கழிஞ்சு பார்க்க முடியவில்லை, என்ன நடக்கிறது என்று சொல்லி தெரியவில்லை. தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை தந்திருந்தால் நீங்கள் பயத்தோட நடுக்கத்தோட ஆண்டவர் இந்த வேலையை எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் செய்யும் பொழுதுதான் உங்களுடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுகிறார். நான் அநேகருடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். கொஞ்ச காலம் ஊழியம் செய்கிறாங்க, அதுக்கடுத்து அந்த ஊழியத்தை விட்டுறாங்க, குறுகிய நாட்களில் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிறாங்க. நினச்சி பாருங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, செத்தாலும் இயேசுவுக்காக. இந்த இருக்கிற காலத்தில் உங்களுடைய ஆயுசு காலத்தை பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால், முதல் உங்களுக்கு தந்திருக்கிற வேலையை உண்மை உத்தமாக பயத்தோடு நடுக்கத்தோடு நீங்கள் ஆண்டவருக்கு செய்யுங்க. ஆண்டவர் உங்களை எந்த வியாதிக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். எந்த ஒரு பலவீன ஆவியும் உங்களை அடிமைப்படுத்தாது. உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் தருவார். பலத்தின் மிகுதினால ஒரு மனுஷன் 80 வருஷம். அப்போ இன்னைக்கு யோசிக்கணும், 10-30 வயசுல ஆகும் பொழுது இன்னைக்கு சுகர் வியாதி, இன்சுலின் போட்டால் தான் சாப்பிட முடியுது. பாருங்க, ஒரு ஹெச்ஏபி அந்த வியாதியை காட்டிலும் இன்னைக்கு ஒரு சுகர் வியாதி கொடூரமாக இருக்கிறது. அவங்களாவது ஒரு டேப்லெட்டை போட்டுட்டு ஓடிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இன்சுலின் போடணும், டேப்லெட்டு போடணும், நேரத்துக்கு சாப்பிடணும். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? இன்னைக்கு ஒன்றே ஒன்று, நம்ம ஆண்டவருக்கு பயப்படவில்லை. வியாதி, மரணத்தினுடைய வியாதி உங்களுடைய சரீரத்தில் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் சின்ன வேலை தந்துடாலும் பயபக்தியோடு, ஆண்டவரே எனக்கு பூரண ஆயுளை தாருங்க, நான் பலத்தோடு இருக்கணும், காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலனை தாருங்க, எனக்கு ஒரு அபிஷேகத்தை தாருங்க, நான் உண்மை உத்தமாக உண்ட ஊழியத்தை ஓட செய்ய எனக்கு அந்த கிருபையை தாரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையில் உங்களுடைய ஆயுசு காலம் பூரணத்தை நீங்கள் பார்ப்பீங்க. பேர பிள்ளைங்களை பார்ப்பீங்க, கொள்ளு பிள்ளைங்களை பார்ப்பீங்க. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, குறுகி போக வேண்டாம். ஆண்டவர் ரொம்ப வேதனைப்படுகிறார். துன்மார்க்கனுடைய ஆயுசு காலம் தான் குறுகி போயிருக்கிறது. அந்த நிலைமை நம்முடைய தேவ பிள்ளைகள், ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. உங்களுடைய ஆயுசு காலங்கள் நீங்கள் முதிர் வயதிலும் ஆண்டவர் உங்களை கைவிடாதபடிக்கு நான் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த முதிர் வயதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கும், நடத்தணும். உன்னை ஒன்று பயந்து ஆண்டவருக்கு நடுக்கத்தோடு, ஆண்டவரே நான் உமக்கு கடைசி வரை உத்தமனாக இருக்க, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்மை விட்டு வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடிக்கு என்னை செவ்வையான ஒரு பாதையிலே நடத்துங்க என்று சொல்லிட்டு நீங்கள் கேட்கும்போது ஆண்டவர் நடத்துவார். அதனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், உங்களுடைய ஆயுசு காலத்தை ஆண்டவர் பெருக பண்ண வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு பயந்து ஊழியத்தை செய்யுங்க, உண்மை உத்தமமாக செய்யுங்க, நடுக்கத்தோடு செய்யுங்க. ஆண்டவர் உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையில் உங்களை நீடி ஆயுளை ஆண்டவர் கட்டளையிடுவார். பலவீனத்தை பார்க்க மாட்டீங்க, வியாதி உங்களை அடிமைப்படுத்தாது, பலத்தோடு இருப்பீங்க. ஜெபிக்கட்டுமா? கண்ணை மூடிவீங்களா? ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, ஹல்லேலூயா, இந்த நிமிஷத்திலே ஒரு நீடி ஆயுளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீடி ஆயுளை கொடுத்ததற்காக நன்றி. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே சொல்லி மரணத்தை ஜெயித்தீரே அல்லவா ஆண்டவரே. ஹல்லேலூயா. இதன்படியே ஆண்டவரே, ஒரு பிள்ளைகள் வர ஆண்டவரே மரண ஆவி அவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது. பூரண ஆயுளை கொடுங்கப்பா. இந்த உலக வாழ்க்கையில் எந்த ஒரு வியாதியோ எந்த ஒரு பலவீனமோ உடைய பிள்ளைகளை தொடக்கூடாது ஆண்டவர். வேலி அடைத்து மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாச்சு. இந்த வார்த்தையை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.